Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஜோதிட ஆலோசனை சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
சார், இந்த திருமண தடை பத்தி பேசும்போது குறிப்பிட்ட சில நட்சத்திரங்கள்ல பிறந்ததுனாலேயே அவங்களுக்கு வந்து திருமண தடை ஏற்படுது. எடுத்துக்காட்டா வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்க மாமனாருக்கு ஆகாது, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் வந்து சொல்றாங்க. மூல நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இவங்களுக்கெல்லாம் திருமண தடை இன்னும் கொஞ்சம் பலமா இருக்கு. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் சார்?
இந்த நட்சத்திரங்களை பற்றியும் இந்த தோஷங்களை பற்றி ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படி ஆழ்ந்த விஷயம் இல்லைங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன்.
ம்
ஜோதிடத்தில் இந்த நட்சத்திரத்துக்காரர்களை திருமணம் செய்யக்கூடாதுன்னு குறிப்பு இல்லை. அதோ ஒரு பாதத்தில் பிரச்சனை இருக்கும், அப்படி இருந்தால் கூட அந்த அந்த ஜாதகத்தை முழுமையாக பாருங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ஆனால் பொதுமக்கள் அதை வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலே திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு தவறான கருத்து வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ அப்படிப்பட்டவர்களுக்கு திருமண தடை இருக்குது, திருமணம் விலகணும், மூல நட்சத்திரத்தில் பிறந்தாலே திருமணம் ஆகிறது இல்லை அப்படின்னு வந்துருச்சு. அப்படி இவ்வளோ தடைகள் விலகணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, யாருடைய ஜாதகத்திலாவது லக்னத்தில் புதன் இருக்கக்கூடியவர்கள், இல்லாவிட்டால் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்க கையினால மஞ்சள் கிழங்கு வாங்கணும்.
சரி.
இல்லை நீங்க வாங்கின மஞ்சள் கிழங்கு அவங்க கையில கொடுத்து திருப்பி வாங்கிடலாம். ஆயில்யம் கேட்டை ரேவதி இல்லாவிட்டால் லக்னத்தில் புதன் உடையவர்கள், அப்படி இருக்கக்கூடியவர்கள்ட்ட மஞ்சள் வாங்கி அந்த மஞ்சளை என்ன பண்ணணும், புதன்கிழமை காலை ஐந்திலிருந்து ஆறு மணி வரை உள்ள நேரம், அந்த நேரத்தில் தண்ணீரில் கரைச்சி அந்த இவங்க குளிக்கணும், யாருக்கு திருமண தடை இருக்கோ அவங்க. அதே மாதிரி இரவு அதே புதன்கிழமை இரவு ஏழு டு எட்டுலேயும் அந்த மஞ்சளை தண்ணீரில் கலந்து குளிக்கணும்.
ம் ம்
அன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை குளிக்கணும். இப்படி புதன்கிழமைகளில் பண்ணிக்கிட்டு வரணும்.
சரி,
இப்படி செய்து வருகிற போது இந்த நட்சத்திர தோஷங்களினாலே திருமண தடை என்று கருதப்படக்கூடியவர்களுக்கு திருமண தடை விலகும், நல்ல முறையில் கல்யாணம் கூடி வரும்.
நிச்சயமா. மிக்க நன்றி சார். ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஹோப் கொடுத்துருக்கீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
ஆ என் பேர் மஞ்சுளா.
எந்த ஊர்ல இருந்துமா?
சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
யாருக்கா கேக்குறீங்க?
என் மகளுக்கோசரம் கேட்கணும், கல்யாணத்துக்கோசரம்.
கண்டிப்பாம்மா, பேர் சொல்லுங்க.
கவிஸ்ரீ.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி ஒன்று.
ம் இருபத்தி ரெண்டு
இருபத்தஞ்சி
இருபத்தஞ்சு பத்து
ரெண்டாயிரத்தி ஒன்று.
ரெண்டாயிரத்தி ஒன்று.
ஒன்று. ஆ
பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆ சாயந்தரம் அஞ்சு நாற்பது.
அஞ்சு நாற்பது பிஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
அவிட்ட நட்சத்திரம், மகர ராசி, மேஷ லக்னம்.
ம் சரிம்மா, திருமணத்திற்காக கேட்குறீங்க, எல்லாமே நல்லபடியாக அமையுமா, கவலைப்படாதீங்க. நம்ம தொடர்ந்து சார் கிட்ட பேசலாம்.
வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
அதாவது இவங்களுடைய ஜாதகம் வந்து இவங்க பிறந்திருக்கிறது மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரமா இருக்காரு. அதே மாதிரி சுக்கிரனும் பாதிக்கப்பட்டிருக்குமா.
ஆ
சுக்கிரன் நீச்சபங்கமாக இருக்கார் இவங்க ஜாதகத்தில்.
ஆ ஆ.
அவ கொஞ்சம் வாய் பேசுறத கொஞ்சம் குறைச்சிக்கணும், சரிங்களா? நெகட்டிவா பேசுறத குறைச்சிக்கணும். யாரையும் குறை சொல்லி பேசுவதில் இவங்க குறைச்சிக்கிடணும். ஏன்னா இதனால குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நெகட்டிவா பேசாமல் இருக்கணும்னு மகள்கிட்ட அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்துக்கிட்டு இருங்க. இவங்க ஜாதகப்படி என்ன திருமண நேரம் வருது அப்படின்னா இவங்களுடைய இருபத்தி ஏழாவது வயதில் திருமணம் அப்படின்னு இருக்கு. நீங்க வந்து விரைவில் திருமணம் ஆகணும் அப்படின்னு சொன்னா வக்கரகாளியம்மனை வழிபட்டுக்கிட்டு வரணும். அப்படி செய்ய சொல்லுங்க. வெள்ளிக்கிழமைகளில் வக்கரகாளியம்மனை வழிபடுகிற போது வேகமாக கல்யாண விஷயம் ஃபிக்ஸ் ஆகும். ஆனால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வராமல் இருக்கவும் நான் பரிகாரம் சொல்லியிருக்கேன். நாவடக்கம் தேவை அப்படின்னு அதை கடைபிடிக்க சொல்லுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி. மழை தமிக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
பரமேஸ்வரி மேடம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
மரக்காணம் மரக்காணத்துலேருந்து பேசுகிறேன்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பிள்ளைக்காக கேட்குறோம்.
சரி, மகனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
சதீஷு
சரி,
பத்து அஞ்சு தொண்ணூற்றி எட்டில் பிறந்தாருங்க.
பத்து அஞ்சு தொண்ணூத்தெட்டு.
ஆமாம்.
பிறந்த நேரம்மா?
பிறந்த நேரம் காலை முப் கா அஞ்சு முப்பத்தஞ்சு.
அஞ்சு முப்பத்தஞ்சு ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
துலாம் ராசி,
ம்
சுவாதி நட்சத்திரம்,
சரி, லக்னம்மா?
லக்னம் தான் தெரியல, மேஷம்னு நினைக்கிறேன்.
சரிம்மா, உங்க கேள்வி என்ன?
இல்லை, அவருக்கு பொண்ணு அரசாங்க வேலை கிடச்சிருக்கு, இப்போ தான் வேலைக்கு போயிட்டுருக்காரு.
சரி
பொண்ணு பார்த்துருக்குறோம், அமையவே இல்லை, தள்ளி தள்ளி போயினே இருக்குது.
சரிம்மா, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
ஆ சார் சொல்லுங்கள் சார்.
ஆ வணக்கம்மா. சதீஷ் ஜாதகத்தில் சூரிய கிரகம் உச்சமாக இருக்கு, செவ்வாய் கிரகம் ஆட்சியாக இருக்கிறதெல்லாம் அவருக்கு அற்புதமான விஷயங்கள்.
ஆ சரிங்க,
வேலையில் அடுத்து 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 நல்ல முன்னேற்றங்கள் வரும், நல்ல முன்னேறி வருவார், அதெல்லாம் சந்தேகம் இல்லை. திருமணம் என்று சொல்லக்கூடியது அடுத்த ஆண்டு அக்டோபர் மாதத்திலிருந்து திருமண நேரம் ஆரம்பிக்குது.
சந்தோஷம்.
இப்போ இல்லை, அடுத்த ஆண்டு அக்டோபர் மாதத்திலிருந்து. அதனால நீங்க வரக்கூடிய தை மாதத்திற்கு பிறகு பார்க்க ஆரம்பிங்க.
சரிங்க,
பெண் வடக்கு திசையிலிருந்து அமைவார்.
சரி சரிங்க சார்.
பார்வதியுடைய பெயருடைய பெண்ணா இருக்கும். நல்லபடியா வாழ்க்கை அமையுமா. வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
எந்த ஊர்ல இருந்து சார் உங்க பேரு?
மேடம், நான் திருநெல்வேலிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
ம் எங்கள் அத்தை பையனுக்கு மேடம்.
அவரோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
அவருக்கு அவர் பேர் குணசீலன் மேடம்.
ம்
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு
ஆய பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
பதினொன்று இருபது ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னம்.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
மேடம், அவருக்கு முப்பத்தி ஏழு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு மேடம்.
ம்
திருமணமே அவருக்கு தாமதம், திருமணம் தாமதம் ஆகுது.
திருமணத்திற்காக. ம்
இன்னொன்று ஒரு வேலையாக அவர் ரொம்ப கஷ்டப்படுறாருங்க. ரெண்டு பிரச்சனை.
சரி சார், கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன். அதாவது அவருடைய ஜாதகத்துக்கு நீங்கள் வந்து திருமணம் எப்போன்னு கேட்கும் போதே வேலை சரியில்லையா அப்படின்னு தான் சொல்லணும்னு உங்களுக்கு விரும்பினேன். நீங்களே சொல்லிட்டீங்க அவருக்கு வேலை இன்னும் சரியாக அமையலைன்னு. அதுதான் திருமண தடைக்கு காரணம். அப்போ என்ன பண்ணணும், இந்த ஜாதகத்திலேயா இவங்க பிறந்திருக்கிறது கும்ப லக்னம், லக்னத்தில் ராகு, ஏழுல கேது ஒரு தடை, வக்கர கிரகம் அமர்ந்திருக்கிறது ஜாதகத்தில், இது ஒரு தடையாக இருக்கு. வேலை விஷயம் தடையாக தெரிகிறது. இப்படி நிறைய தடைகள் இந்த ஜாதகத்தில் இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஜாதகங்களை நீங்கள் நேரம் எடுத்துக்கிட்டு என்னை சந்திக்கணும். அப்படின்னா தான் இதில் இருக்கக்கூடிய குறைகளை விலாவாரியாக நம்ம பேச முடியும், பரிகாரங்களை டெப்த்தாக நான் சொல்ல முடியும், நீங்கள் செய்துக்கிட முடியும். சரிங்களா? அதாவது நேரில் என்னை சந்தியுங்கள். வாழ்த்துக்கள்.
நன்றி சார். அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம் சார், உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
ஆ அதான் பார்த்திபன் மேடம், பரமத்தி வேலூர்லேருந்து பேசுகிறேன்.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க சார்.
இருபத்தி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு.
இருபத்தேழு பதினொன்று எண்பத்தாறு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆ சாயந்தரம் அஞ்சு மணிங்க மேடம் கரெக்டாக.
ஐந்து பிஎம். சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், மேச லக்னம்.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
திருமணம் தாங்க மேடம், கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. அதுதான்.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கங்க ஐயா.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
பார்த்திபன்.
பார்த்திபன். உங்கள் ஜாதகம் வந்து ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க பார்த்தீங்களா? ரிஷப லக்கணம் ஏழாம் இடத்துல சனியும் சூரியனும் இருக்கு. இந்த சனி ஏழில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிக கடுமையான திருமண தடை இருக்கும். யாருடைய ஜாதகத்தில் ஏழில் சனின்னு பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப லேட் மேரேஜ் தான் அவங்களுக்கு இருக்கும். அப்படி தான் திருமண தடை உங்கள் ஜாதகத்திலும் சுட்டி காட்டப்படுகிறது. சரிங்களா? அப்போது இந்த முந்தைய நேயருக்கு சொன்ன பாருங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஜாதகத்துக்காரர்களுக்கு நான் ஒரு வரியிலே பதில் சொல்லி இப்பொழுது திருமணமாகும் என்று நான் சொல்லிவிட முடியாது. அப்போது அதை பொறுத்து கால்குலேஷன்ஸ் அதிகம் இருக்குது. அதில் அது எந்த தசாபுத்தியில் திருமணமாகும், அது என்ன தடைகளை போக்கக்கூடிய விதங்கள் என்ன அப்படின்னு ஒரு நீண்ட ஆலோசனை தேவைப்படுகிறது. அதனால நீங்கள் நேரில் சந்தித்தால் மட்டும்தான் இந்த மாதிரி கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல முடியும். வாழ்த்துக்கள்.
சார், குழந்தை பாக்கியத்துக்காக எங்களுக்காக ஒரு ஸ்லோகம் சொல்லுங்க சார்.
அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்னு வரும்போது நம்முடைய ஜாதகத்தில் ஐந்தாவது ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தால் குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை வருது. ஐந்தாவது ஸ்தானத்திற்கு அதிபதி பாதிக்கப்பட்டாலும் இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தமான பிரச்சனை வருகிறது. அதில் நாக கிரகங்கள் இருந்து நல்ல கிரகங்களுடைய பார்வை இல்லைனாலும் இந்த குழந்தை பாக்கிய பிரச்சனை வருகிறது. இதெல்லாம் ஒரு ஒன்று ரெண்டு காரணம் சொல்கிறேன். அப்போ எங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட தடை நீங்கணும், நல்ல குழந்தை பாக்கியம் அமையணும்னா சந்தான கோபால கவசம், சந்தான கோபால கவசம் அப்படின்னு ஒரு கவசம் இருக்கு. அதை சொல்லிக்கிட்டு இருந்தால் நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் அமையும்.
சரி, அதே
அந்த படித்த குழந்தைகள் நல்லா வரணுமே வாழ்க்கையில்.
ஆமா, நல்ல ஒரு கல்வி கிடைக்கணும், கவனம் இருக்கணும் அவங்களுக்கு படிப்புல.
கல்வி அப்படி பார்க்கலாம், ரொம்ப நல்லதுமா. கல்வி இருக்கணும், நல்ல கவனம் இருக்கணும். அப்போ அவர்கள் நல்லா படித்து வரணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நீல சரஸ்வதி கவசம்னு இருக்கு. எப்படிப்பட்ட தடை இருந்தாலும் அந்த தடை நீங்கி நல்லா படிப்பாங்க. இப்போ நீங்கள் காஷ்மீரில் இருக்கக்கூடிய பண்டிட்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாக்கில் தங்க ஆணியினால நாக்கில் எழுதுறாங்க நீல சரஸ்வதியுடைய மந்திரத்தை குழந்தைகளுக்கும்பாங்க.
ஓ,
அதனால அந்த குழந்தைகள் நல்லா படிக்குது அப்படின்னு சொல்றாங்க. நீல சரஸ்வதி கவசத்தை குழந்தைகள் படிக்க ஆரம்பித்தாங்கன்னா மிகச்சிறந்த கல்விமான்களாக தங்களுடைய துறையில ரொம்ப பெரிய ஆளா வர முடியும்.
நீல சரஸ்வதி இப்பதான் புதுசா நம்ம கேட்குறோம்.
கவசம்.
ம், மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஆ hello ma'am.
வணக்கம்மா, உங்க பேரு?
என்னோட பேர் பிரியா, சேலம்.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
டேட் ஆஃப் பர்த் நாலு ஏழு ரெண்டாயிரம்.
ம் நாலு ஏழு இரண்டாயிரம்.
ம் அஞ்சு நாற்பத்தி ஒம்பது ஏஎம்.
பிறந்த நேரம்? சரிம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க. ம்
கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், மிதுனம் லக்னம்.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
மேரேஜ்க்காக தான் மேம்.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்களுடைய ஜாதகம் வந்து மிதுன லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க.
ஆ.
உங்களுடைய ஜாதகத்தில் புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்குமா. புதன் வக்கரமாக இருக்கார். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, திருமணத்திற்கு வரன் பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ரொம்ப அழகான வரன் அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சுக்கிடாம நல்ல பண்பான வரனாக இருக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் தேர்ந்தெடுப்பது நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு மனதிற்கு பிடித்த மாதிரி நல்ல கணவர் அமைவார், அதில் சந்தேகமும் இல்லை. அந்த திருமணத்திற்குரிய நேரம் ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமி பூஜையை வீட்டில் பண்ணிக்கிட்டு வாங்க. நல்ல முறையில் திருமண செய்தி கூடி வரும், விரைவில் வரும். வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்மா, நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
வணக்கம் மேடம், நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறோம்.
எந்த ஊரு?
திருநெல்வேலி.
சரி, உங்க பேரு?
ஆதி நாச்சியார். என் மகளுக்காக கேட்கேன் மகளுக்காக கேட்கேன் மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க? மகளோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
ஆ ஆ ஆதி நாச்சியார், முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது.
முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்து ஒம்பது.
ஆ ஆமாம்.
பிறந்த நேரம்?
நேரம் கா பதினொன்று அஞ்சு காலை.
பதினொன்று அஞ்சு ஏஎம்.
காலை ஆமாம்.
சரிம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மகர ராசி, கும்ப லக்னம்.
சரி, நட்சத்திரம்.
தலை முடி ஃபுல்லும் கழியுது.
மேடம். அவிட்ட நட்சத்திரம்.
நட்சத்திரமா? அவிட்ட நட்சத்திரம்.
அவிட்ட நட்சத்திரம்.
ஆ, இப்போ கேளுங்க உங்களுடைய கேள்வி.
ஆ ஆ தலைமுடி ரொம்ப கலைஞ்சிட்டே இருக்கு மேடம், என்னன்னு தெரியல. பிரசன்னத்தில் கொஞ்சம் பார்க்கணும்.
சரி
படிக்கவும் முடியல, மறதியாக இருக்குது, படித்ததெல்லாம் மறந்துடுதா.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
ஆ சரி சார். ஆ வணக்கம் சார்.
அம்மா வணக்கம்மா. உங்க அன்பு மகளுடைய ஜாதகத்தின்படி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டே வரணுமா.
ஆ ஆ
இந்த முருகன் வழிபாடு மிகச்சிறந்த வெற்றியை தரும்.
ஆ சரி.
நம்மளுடைய நிகழ்ச்சியில சில ஆண்டுகளுக்கு முன்னால வேல்மாறல் படியுங்கள், வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அந்த வேல்மாறல் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எங்கே பார்த்தாலும் மக்கள் விரும்பி படிக்கிறாங்க. இந்த வேல்மாறலை உங்களுடைய அன்பு மகள் படிக்கும்போது அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், கல்வி தடைகள் எல்லாமே விலகும். தினந்தோறும் வேல்மாறல் படிச்சுட்டு வர சொல்லுங்க, ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
முப்பத்தி ஒன்று அஞ்சு தொண்ணூறு.
சரிம்மா. அம்மா ஒரு நிமிஷம், யாருக்கா கேட்குறீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
பையனுக்காக கேட்குறேம்மா.
பையனோட பேரு?
முகுந்தன்.
முகுந்தனோட டேட் ஆஃப் பர்த் இப்போ சொல்லுங்க.
முப்பத்தி ஒன்று அஞ்சு தொண்ணூறு.
ம் ம் முப்பத்தொன்று அஞ்சு தொண்ணூறு. பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
ஆ மூணு மணி பதினேழு நிமிஷம் காலையில்.
ம் மூணு பதினேழு ஏஎம். சரிம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆ மேஷ லக்னம், சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
கல்யாணத்துக்காக கேட்குறேங்க.
திரும்ப.
கல்யாணம் தடைப்பட்டுக்கிட்டே வருது.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
சொல்லுங்கண்ணா.
உங்க அன்பு மகள் மகனுடைய ஜாதகம் வந்து மேஷ லக்னம், லக்னத்தில் சுக்கிர பகவான் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கிறாரு. இவங்களுக்கு என்னென்ன மாந்தி தோஷம் இருக்குமா ஜாதகத்தில்.
சரிங்க
இந்த மாந்தியுடைய தோஷத்துக்கு நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கணும்.
சரிங்க.
நீங்கள் இருக்கக்கூடிய ஊர் எந்த ஊர், அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாந்தி கோயில் என்னன்னு விசாரித்து அந்த மாந்தி ஸ்தலத்திற்கு சென்று நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் இவருக்கு இருக்கக்கூடிய திருமண தடையை போக்கி நல்ல முறையில் திருமணத்தை கொண்டு வருங்க. வாழ்த்துக்கள்.
சார், இப்போ இந்த குடும்ப சாபம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, நிறைய சாபங்கள் இருக்கு. இருந்தாலும் இந்த குடும்ப சாபம் ஒருவருக்கு என்ன பண்ணும், இதுக்கு என்ன காரணமா இருக்கு, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்க சார்.
அதாவது நம்முடைய முன்னோர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க குடும்ப உறுப்பினர்களையே ஏமாத்தியிருந்தாங்க வச்சுக்கோங்க.
ஓ
ஒரு நம்பிக்கை மோசடி செய்திருக்கிறாங்க. அப்படி செய்திருந்தால் அது வந்து அந்த குடும்ப சாபம் ஜாதகத்தில் தெரியும். இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல சனி இருக்கு அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு அந்த குடும்ப சாபம் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அந்த சனி பகவான் அவங்க குடும்பஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருப்பார். இதுவே இவர்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏக நிறைய விஷயம் ஒருத்தரை நம்பி போவாங்க, இவங்க ஏமாந்துக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
ஏன்னா முன்னோர்கள் செய்தது எந்த ஒரு விஷயத்தும் செய்த பாவத்தை திருப்பி தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கு. அப்படி ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்படி குடும்ப சாபம் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யலாம் இவர்கள் அப்படின்னா, பெருமாள் வழிபாடு செய்யணும். நீங்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாடல் பெற்ற ஸ்தலம் சொல்றோம் பாருங்க, அப்படி முன்னோர்களாலே ஆராதிக்கப்பட்ட அந்த ஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் வந்து மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஸ்தலங்களுக்கு சென்று அங்கே வந்து பெருமாள் வழிபாடு செய்கிற போது இந்த தோஷங்கள் குறைய துவங்கும்.
ஓ
ஆனால் தொடர்ச்சியாக அந்த வழிபாட்டை பண்ணிக்கிட்டு வரணும்.
சரி, மிக்க நன்றி சார்.
அப்போ இந்த தோஷம் குறையும்.
நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஆ பொ பொன்மணி.
எந்த ஊர்ல இருந்துமா?
ஹலோ.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
ஆ சென்னையிலேருந்து கூப்பிடுறேன்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
ஆ என் பொண்ணுக்காக, என் மகளுக்காக கேட்கலான்னுட்டு.
பொண்ணோட பேர் தான் பொன்மணியா?
ஆமாம்.
சரிம்மா, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பொன் ஆ பத் இது ஒம்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
ஒன்பது பதினொன்று தொண்ணூற்றி நாலு.
பத் தொண்ணூற்றி நாலு.
சரி,
இது உத்தராட நட்சத்திரம், மகர ராசி, தனுசு லக்னம்.
ஒரு நிமிஷம். பிறந்த நேரம் சொல்லுங்க.
காலையில் பத்து முப்பதுக்கு பிறந்தாப்புல.
பத்து
பத்து முப்பது, புதன்கிழமை காலையில் பத்து முப்பதுக்கு.
பத்து முப்பது பத்து முப்பது ஏஎம். இப்போ சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம்.
மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், தனுசு லக்னம்.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க மகளுக்காக?
எங்கள் பொண்ணுக்கு பிறவிலேருந்து ஹார்ட்டில் சின்ன ஹோல் இருந்தது, ரெண்டு எம்எம். அது நல்லாயிடும்னு சொன்னாங்க. இது வரையில நல்லா ஆகல. ஆனால் இதை ஏற்றுக்கிட்டு யாரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மா பையன் வீட்டில் தயாராக இல்லை. இதை யாராவது ஏற்றுக்கிட்டு, இந்த குறைய ஏற்றுக்கிட்டு கல்யாணம் பண்ணுறதுக்காக நான் நிறைய வரேன்னு பார்க்குறேன்.
தயாரா இல்லை.
நிறைய கோவிலுக்கு போயிட்டேன், எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன்.
புரியுதுமா,
ஆனால் கல்யாணம் முடிய மாட்டேன்னுது. எங்கள் பொண்ணு எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்காப்புல. அதுக்காக தான் அவர்கிட்ட கேட்கலான்னுட்டு.
கவலைப்படாதீங்கம்மா, உங்க பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், கவலைப்படாதீங்க. தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் ஐயா.
உங்கள் அன்பு மகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்மா. நல்லா இருக்கட்டும்மா. இவங்க ஜாதகத்தில் வந்து இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பை பார்க்கிற போது கொஞ்சம் நிறைய தடை இருக்குன்னு எனக்கு தெரியுது.
நன்றிங்க ஐயா.
மிக முக்கியமாக இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமா.
ம்
குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி சென்று வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க.
ஆ பண்ணுறேங்க ஐயா. வருஷ.
அந்த வழிபாடு நமக்கு ஒரு நல்ல தன்மையை கொண்டு வந்து உருவாக்கி தரணுமா. வாழ்த்துக்கள்.
நன்றி மழை தமிழுக்கு. சார், இப்போ நம்ம பொது பலன் வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஒரு சில பேருக்கு வந்து நேர்ல வந்து பாருங்க அப்படின்னு சொல்றீங்க, என்ன காரணத்தினால அப்படி சொல்றீங்க சார்?
நல்ல கேள்விமா. அதாவது இந்த நிகழ்ச்சி வந்து ஜோதிடருக்கும் மக்களுக்கும் இடையிலான ஒரு அறிமுகமான ஒரு நிகழ்ச்சி தான்.
ம்
இந்த ஜோதிடம்னு ஒன்று இருக்கு, உங்க வாழ்க்கை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இப்படி வழி இருக்குன்னு நம்ம காட்டுறோம். ஆனால் ஜோதிடத்தில் வந்து நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்கு. ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்வது, இப்போ ஒரு அன்பு சகோதரி ஃபோன் பண்றாங்க, என் மகளுடைய இதயத்தில் இப்படி பிரச்சனை இருந்துச்சு, திருமண தடை இருக்கு. அப்போ இதற்கு ஒரு வரியில் இந்த ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு பதில் சொல்ல முடியாது. அப்போ முழுமையாக நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே ஆராய்ந்து பார்க்க வேண்டியிருக்கு. எந்த திசையில வந்துச்சு, என்ன காரணம், முன்னோர்களின் சாபம் இருக்கா, அதை எப்படி தீர்ப்பது, எப்படி பரிகாரம் செய்வது என்பதையெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. அதற்கு இவர்கள் நேரில் சந்திக்கிற போது மட்டும்தான் எங்களால் பதில் சொல்ல முடியும்.
நிச்சயம்.
ஆனால் நேயர்கள் பலர் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த நிகழ்ச்சியிலேயே ஒரு வரியில பதில் சொல்லிட்டு போயிடலாமேன்னு பார்க்குறாங்க. அப்படி எல்லாவற்றிற்கும் சொல்ல முடியாது.
சரி,
இப்படி ஒரு ஜோதிடர் இருக்கிறார், நீங்கள் உங்கள் சந்தேகங்களை இவரிடம் நேரில் சந்தித்து கேட்க முடியும் அப்படின்னு ஒரு வழிகாட்டுவது மட்டும்தான் நிகழ்ச்சியுடைய நோக்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
நேரில் சந்திக்கும் போது முழுமையான தீர்வும் அவங்க பிரச்சனைக்கு வந்து நம்மளால கொடுக்க முடியுங்கிறதையும் நீங்க இப்போ பதிவு பண்றீங்க சார்.
அதுதான் அதுதான் உண்மையான விஷயம். அதுதான் நேரில் சந்தித்தால் முழுமையாக ஒரு பிரச்சனைகளை தீர்க்க முடியும்.
நிச்சயமா நிச்சயமா. இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில முத்தான மூன்று பரிகாரங்கள் நேர்கள் கேட்ட அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாக ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. பெரிய அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.